ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது என்னதுன்னு பார்க்குறீங்களா? இது வந்து நம்ம ஹெல்த்துக்கு தேவையான ஒரு ட்ரிங்க்ஸு. கொய்யா இலை, வேப்ப இலை, முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, முடக்கருத்தான் கீரை, மூக்கருத்த கீரை,
யாருக்கு கரெக்டாக?
இப்படி எல்லா கீரையும் போட்டு கஷாயம் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வ வயிற்று வயிற்றில் இருக்கிற புண்ணு ஆற்றும். சுகர் இருந்தால் சுகரை ஃபுல்லாக போக்கிடும். இந்த அத்தனை மருத்துவ குணம் வாய்ந்த இந்த இலைகள் எல்லாமே நம்மளோட ஹெல்த் பெனிஃபிட் அவ்வளோ அவ்வளோ கொள்ளையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ நல்லா நம்ம ஹெல்த்தை கா பாதுகாக்கும் இந்த கீரைங்க எல்லாமே. இது கூட மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம், இதை போட்டு நல்லா கொதிக்க வச்சு இதை வடிகட்டி இது போல் இது போல் பண்ணி நம்ம டெய்லி சாப்பிட்றதுக்கு முன்னாடி காலையில் ஒரு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வாங்க. அருகம்பில்லு இது எல்லாமே சேர்த்துரு. கொய்யா இலை, அருகம்பில்லு, வேப்பிலை இத்தனையும் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நீங்கள் டெய்லி வெறும் வயிற்றுல தவறாமல் சாப்பிடுங்க. சுகரு, பிபி, கொலஸ்ட்ரால் எல்லாம் ஓடி போயிடும். ஓகேங்களா? ஓகே, பாய். இது மாதிரி வீடியோக்கள் பார்க்குறதுக்காக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, சூப்பர். இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி காலையில் முதல்ல காலையிலேயே உங்களுக்கு தெரியட்டும் அப்படின்ட்டு தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் இப்போவே போய் இதெல்லாம் போட்டு குடிச்சிட்டேன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Super, thank you.